என் தங்க பிள்ளையே, உன் தாயாகவே உனக்கானதை நான் தர வந்து இருக்கின்றேன். நல்ல நேரத்தை நீ நழுவ விடாதே. இன்றே என்னை கரம் பற்றிக்கொள். நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி செய்தி உன்னை தேடி வரும். உன் பிரச்சனைக்கான முடிவை சொல்லி உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். காலம் கடந்து விட்டதோ என்று என்னை நீ தவறாக நினைக்காதே, கவலை கொள்ளாதே. நீ முயற்சி செய்து கொண்டே இருந்தாயல்லவா? அதன் பிறகும் எப்படி காலம் தள்ளிவிட்டது என்று சொல்வாய்? நான் தருகின்ற காலம் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே உன்னுடைய இடத்திலிருந்து நீயாகவே இருந்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இரு. என் தங்கமே, நீ நீயாக இருக்கும் தருணத்தில் சில பேருக்கு உன்னை பிடிக்காமல் போகலாம், சில பேருக்கு இன்னும் அதிகமாக உன்னை பிடிக்கலாம். அதனால் அவர்களை பற்றியெல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. எல்லோருக்கும் நல்லவராக இருந்துதான் என் வாழ்க்கையின் காரியத்தை சாதித்தாக வேண்டும் என்றால் அது நடக்காத ஒன்று. யார் குறை பேசினாலும் அவர்களை எண்ணி வருந்தி கொண்டு இருக்காமல், காயப்படுத்தியவர்களை நினைத்து நீ அவர்களை காயப்படுத்தி கொள்ளாமல் அமைதியாக இரு. உன் குறை நிறைகளை சரி பண்ணத்தானே, உனக்கு மக் மனப்பக்குவத்தை உண்டு பண்ணுவதற்குத்தானே இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். எதை வேண்டுமானாலும் என்னிடம் சொல். நான் கேட்பது மட்டுமல்ல, உன் கேள்விகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன். தைரியமாக இரு. உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் தட்டி கொண்டு போகிறதே என்றுதான் நீ கவலை கொண்டு இருந்தாய். கவலை கொள்ளாதே. உன் பொறுப்பினை தருவது யார் என்று நினைக்கின்றாய்? இந்த வராகி தாய் உன் மீது முழு நம்பிக்கை இருப்பதனால் மட்டும்தானே உன்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும் என்று நம்பிக்கொள்வதனால தானே உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக பிள்ளையே நீ உன் மீதே நம்பிக்கை இல்லாமல் செயல்படுகிறாய்? உனக்கு நான் நிம்மதியும் ஆனந்தத்தையும் அள்ளித்தர வந்து இருக்கின்றேன். உனக்கான மிக பெரும் அதிசயத்தை நடத்தி தர இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது உன் மனம் தளராதே. நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ நடப்பவை யாவையும் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள். கர்வம் கொள்ளாதே. பிறர் என்ன நினைப்பார் என்று நினைத்து நினைத்து வாழ்ந்து கொண்டே இருந்தால் உன் மனம் சொல்லும் சொல்லை நீ கேட்க முடியாது. அதனால் நியாயமான விஷயமாக இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் என் பிள்ளைகள் நடந்து செல்லும் பொழுது நான் உனக்கு முன்னாடி சென்று நீ வகுத்த பாதையில் தான் நடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாக இரு. நீ நினைக்கிறாய் இனி நான் தரும் சோதனையை தாங்க முடியாது என்றுதானே புலம்புகிறாய். என் கண்ணின் மணியே, புலம்பாதே. உன்னை நான் வானளவு உயர்த்துவதற்கல்லவா வந்து இருக்கின்றேன். இந்த வாராகியிடம் நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நடத்தி தரத்தான் போகிறேன். உன்னை யார் வேண்டுமானாலும் ஒதுக்கலாம். இவ்வளவு நாளும் பாசம் காட்டுவது போல் காட்டிவிட்டு அந்த உறவுகள் கூட அவர்களின் வேலை முடிந்த பிறகு உன்னை வே ஓரம் கட்டலாம். சொந்த பந்தம் கூட வெறுத்து விட்டு போகலாம். அதற்காக அழுது விட்டு கொண்டே இருந்தால் எப்படி கண்ணின் மணியே உன் காரியத்தை நீ சாதிக்க முடியும்? வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கத்தான் போகிறது. அதற்கான நேரத்தை நான் தொடங்கிவிட்ட பிறகும் நான் உன்னுடன் இருக்கின்றேனா இல்லையா என்று எண்ணத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. நீ என்னை காண்பதற்கு முன்பாகவே உன் சோதனைகளையும் வேதனைகளையும் பார்த்துதான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து என் பிள்ளைகளுக்கான வெற்றி கனியோடு தேடி வந்திருக்கின்றேன். ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் இவர்களை ஏன் ஒதுக்கினோம் என்று வருந்தக்கூடிய நேரத்திற்கான நேரத்தை தான் நான் உருவாக்கப் போகிறேன். அதற்காக வேலையை நான் இறங்கி இறுதி கட்ட பணிகளில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்காக இந்த வராகி நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காக பிள்ளையை கவலை கொள்கிறாய்? தைரியமாகவே இரு. உன் அம்மையானவள் நான் இருக்கும் பொழுது உன் மகிழ்ச்சி வாழ்க்கை அங்கு நிரந்தரமானதாகத்தான் தரப்போகிறேன். எவ்வளவு பெரிய துன்பத்தின் கடலில் நீ தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று நான் அறியாமல் இருப்பேனாம்? உன் சோதனையே அங்கு சரித்திரம் படைக்கும் மிக பெரும் வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அவர்களிடம் கையேந்தினால் கிடைத்து விடுமா, இவர்களிடம் கையேந்தினால் கிடைத்து விடுமா என்று மற்றவர்களை நம்பி வாழும் நிலையை என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே நான் வைக்கப் போவதே கிடையாது. யாரிடம் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் உன்னை அவமானப்படுத்தியவர்களையும் காயப்படுத்தியவர்களையும் நினைத்தும் நீ அங்கு வருத்தப்படாதே. எல்லாம் கடந்து போகத்தான் போகிறது. உன் நேரத்தை வீணடிக்க நான் போவதும் கிடையாது. என்னிடம் வா, என் முன் அமைதியாக உட்கார். மீள முடியாத துயரங்களை நினைத்து வருத்தப்படாதே. அத்தனை விஷயத்திலும் உன் வெற்றிக்கான நேர காலத்தை நான் உனக்கு குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். நான் கேட்பது மட்டுமல்ல, உன் கேள்விகளின் விடையும் தருவதற்குத்தானே இந்த வராகி தாய் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் விஷயத்தில் என்னை தவிர இங்கு வேறு யாராலும் உனக்கு வேண்டியதை தர முடியாது. அதனால் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையில் என்னருகில் வந்துவிடு. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறத்தான் போகிறது. நான் சொல்லி வெகு நாட்கள் ஆகிவிட்டதோ, இன்னும் என் தாய் எனக்கானதை தரவில்லையோ என்று சிந்திக்காதே. உனக்கு எது நல்லது கெட்டது என்று புரிய வைக்க வேண்டும் அல்லவா? அந்த நல்லது கெட்டதை வேகுபடுத்தி பாகுபடுத்தி தந்தால்தானே உனக்கு வேண்டிய வெற்றியை நீ பெற முடியும். நீ நினைக்கும் அனைத்து காரியங்களும் நடத்தி தருவது நான் தான். ஆனால் நிச்சயம் உனக்கு எதை தர வேண்டும் என்பதிலும் நான் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உனக்கானதை தர முடியும். சந்தேகமே வேண்டாம் என் பிள்ளையே. சத்தியமாக இந்த வாராகி என் பிள்ளைகளிடம் வாக்கு கொடுக்கின்றேன். என் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி வாழ வைக்கத்தான் போகிறேன். நீ படும் கஷ்டத்தை நினைத்து கவலை கொள்ளவே வேண்டாம் என் கண்ணின் மணியே. நீ எல்லா சூழ்நிலைகளையும் இடர்களையும் கடந்து வெல்லத்தான் போகிறாய். நீ வெல்வதற்கு பிறந்திருக்கின்றாய் என்பதை ஒரு பொழுதும் மறந்தும் விடாதே, மறுத்தும் விடாதே. நீ நினைக்கின்ற செயல் நீ செய்து முடிக்க வேண்டும் என்று என்னிடம் கட்டளையிட்ட பிறகும் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? உன் கனவுகளும் எண்ணங்களும் லட்சியங்களும் நிறைவேறும் வரை உன் கூட நான் இருக்கத்தான் போகிறேன். எல்லா விதத்திலும் உன்னை பாதுகாக்க இந்த வாராகி இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையும் உத்தரவாதத்தையும் உனக்களிக்க நான் வந்து இருக்கும் பொழுது நான் எதை செய்தாலும் உன்னிலிருந்து இயக்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உணர்ந்து கொள். எந்த கவலையுமே படாதே. எடுத்த காரியத்தில் நீ செயல்படுத்தி வெற்றியை தான் அடையப் போகிறாய். நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கானது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.